வணக்கம் நண்பர்களே. ஹீரோ நிறுவனம் பார்த்தீங்கன்னா டூ வீலரை தாண்டி இப்போ வந்து ஃபோர் வீலர் செக்மெண்ட்டுக்குள்ளே என்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு எலக்ட்ரிக் காரை அறிமுகப்படுத்துவதற்கு அவங்க வந்து தயாராகிட்டாங்க லான்ச் பண்ணுறதுக்கு. அந்த கார் பற்றின டீட்டெயில். அதே மாதிரி அடுத்து பார்த்தோம் அப்படின்னா mahindra நிறுவனம் வந்து ஒரு புதிய காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. X E V nine S அப்படிங்கிற ஒரு காரை தான் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இந்த காரில் இருக்கக்கூடிய சில ஃபீச்சர்ஸ் ஆல்ரெடியே mahindra நிறுவனத்தில் விற்பனையில் இருக்கக்கூடிய X E V nine E அப்படிங்கிற காரில் வந்து இருக்குது. ஒரு பத்து ஃபீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த புது காரில் அந்த ஷேர் பண்ணுற பத்து ஃபீச்சர்ஸ் வந்து என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக Tata Sierra கார் வந்து இந்தியாவில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம், அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஹீரோ நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் டூ வீலர்ஸ் அப்படின்னு வந்தோம்னா அவங்க வந்து டாப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். பைக்கு மற்றும் ஸ்கூட்டர்ஸ் ரெண்டையுமே வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் ரீசெண்டாக அவங்க வந்து எலக்ட்ரிக்லேயுமே ஒரு பிரிவை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, விடா அப்படிங்கிற பிராண்டு கீழே. விடா வந்து வெற்றி அடைஞ்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போதைக்கு இந்தியாவில் வந்து அந்த டூ வீலர் செக்மெண்ட்டில் டாப்பில் இருக்கிறது நமக்கு வந்து டிவிஎஸ் வந்துருக்காங்க, பஜாஜ் இருக்காங்க. அவங்களுக்குலாம் அடுத்தபடியாக தான் ஒரு மூணாவது நாலாவது அஞ்சாவது அந்த மாதிரி இடங்கள்ல தான் விடா ஸ்கூட்டர்ஸ் வந்து இடம் பிடிக்குது. ஐசி இன்ஜின் அப்படின்னு வரும்பொழுது ஸ்கூட்டர்ஸ் பைக்ஸ் அப்படின்னு வரும்பொழுது டாப்பில் இருக்கக்கூடிய ஹீரோ வந்து எலக்ட்ரிக் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் பின்தங்கிய நிலையில தான் வந்திருக்காங்க. இருந்தாலும் வந்து அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து இம்ப்ரூவ் பண்ணி தான் இருக்காங்க. அந்த வகையில் இத்தாலியில் மிலனில் நடந்த ஆட்டோ எக்ஸ்போவில் வந்து ஒரு காரை வந்து அவங்க வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு எலக்ட்ரிக் காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு வந்து நெக்ஸ்ட் த்ரீ அப்படிங்கிற பேரில் அந்த காரை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. டிஃப்ரெண்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸையும் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. கூடவே இந்த கார் வந்து கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை வந்து சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டே பேர் தான் சீட்டிங் கெப்பாசிட்டி, ஃப்ரண்ட்டில் ஒருத்தர், ரியரில் ஒருத்தர். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன கார்கள், விலை குறைவான கார்கள் அப்படின்னா டாடா நிறுவனம் வந்து கொண்டு வந்தாங்க Nano அப்படிங்கிற காரை. மறக்க முடியாத ஒரு காரு. சில கார்கள் வந்து சேல்ஸ் அடிப்படையில் வெற்றி அடையலை அப்படின்னாலுமே கூட மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கும். அந்த வகையில் டாட்டா வந்து அதை கொண்டு வந்ததற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் டூ வீலரில் ஒருத்தர் வந்து பேகு, பிள்ளைங்க, ஒய்ஃபு, ஒரு ஃபேமிலியாக போகிறப்ப அது வந்து சேஃப்டி கிடையாது. பட் ப்ரைஸ் கம்மியாக நம்ம வந்து ஒரு காரை கொடுத்தோம் அப்படின்னா அதில் அவங்க வந்து சேஃபாக போவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக, ஒரு அதாவது வந்து ஒரு முழுக்க முழுக்க வணிக நோக்கம் மட்டும் இல்லாமல் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் வந்த ஒரு முக்கியமான கார் வந்து Nano காரு. இன்றைக்குமே வந்து சில இடங்களில் நம்ம ரோட்டில் போகிறோம் அப்படின்னா ஒரு சில Nano கார்கள் வந்து பார்க்க முடியுது. அப்போ அந்த மாதிரி அந்த Nano கார் சைஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹீரோ நிறுவனம் ஒரு எலக்ட்ரிக் காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. பட் சீட்டிங் கெப்பாசிட்டி ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சிட்டிஸில் கார்கள் பயன்படுத்துகிறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு. அப்போ டிராஃபிக்கும் அதிகமாகுது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி சின்ன கார்களை வந்து விற்பனைக்கு கொண்டு வரும் பட்சத்தில், ப்ரைஸ் கம்மியாக கொடுக்கும் பட்சத்தில் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு இந்த மாதிரி கார்களை வந்து பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த காரை வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு கான்செப்ட் மாடல் தான் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டைமில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா Mahindra X E V nine S காரில் வரப்போகிற அந்த ஒரு பத்து ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ட்ரிபிள் ஸ்க்ரீன் லே அவுட் வந்து வரப்போகுது. இது இந்த லே அவுட்டை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிரைவர் டிஸ்பிளே வருது, இன்ஃபர்டைன்மெண்ட் டச் ஸ்க்ரீன் சிஸ்டமும் வந்து வருது. கூடவே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேசஞ்சர்ஸ்க்கும் வந்து ஒரு ஸ்க்ரீன் வந்துடும். அதில் அவங்க வந்து சாங் கேட்குறது, கேம்ஸ் விளாடுறது, இந்த மாதிரி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ரிபிள் ஸ்க்ரீன் லே அவுட் அப்படிங்கிறது மகேந்திரால இப்போ வரக்கூடிய கார்கள் எல்லாத்துலேயுமே இடம் பிடிக்குது. அந்த மாதிரி வரப்போகிற நைன் எஸ் கார்லையுமே அந்த ஒரு ஃபீச்சர் வந்து கொடுக்க போகிறாங்க. அடுத்து வந்து மல்டி கலர் ஆம்பியன் லைட்டிங். இப்போ இது வந்து காருக்கு வந்து தேவையா, அடிப்படை தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலும் வந்து கேபினை வந்து கொஞ்சம் ரிச்சாக ஒரு ப்ரீமியமாக காட்டுவதற்கு இந்த ஆம்பியன் லைட்டிங்கிறது முக்கியம். ஒரு ட்ரிப்பு போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸோட போகிறப்ப, ஃபேமிலியோட போகிறப்ப மூடுக்கு தகுந்த மாதிரி லைட்டிங் போட்டு நம்ம வந்து என்ஜாய் பண்ணி போக முடியும். அதேமாதிரி நமக்கு வந்து உள்ளே வந்து லைட்டிங்கும் வந்து மாறும். சேம் டைம் வந்து அந்த கிளாஸ் ரூஃபும் பார்த்தீங்கன்னா இலுமினேட் ஆகும். ஸோ இந்த ஒரு ஃபீச்சரும் நம்ம நைன் இ கார்லேருந்து நைன் எஸ் காரில் இந்த ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஆட்டோ பார்க் மோட் மற்றும் சம்மன் மோட். இது வந்து என்ன அப்படின்னா ஒரு டைட்டான இடத்துல வந்து காரை வந்து பார்க் பண்ணிட்டோம், நம்ம டோரை வந்து ஓப்பன் பண்ண முடியல, அந்த அளவுக்கு வந்து பக்கத்தில் இன்னொரு கார் பார்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஆட்டோ பார்க் மோட் மற்றும் சம்மன் மோட் வந்து என்ன ஆகும்னா நம்ம வந்து ஃபாப் கீ மூலமாகவே காரை வந்து வெளியில் வந்து கொண்டு வர முடியும். காரை முன்னாடி கொண்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம கேபின்குள்ளே வந்து போக முடியும். ஸோ இந்த ஒரு ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா வரப்போகிற நைன் எஸ் காரில் வந்து இருக்குது. அடுத்து வந்து வென்டிலேட்டட் சீட் வசதி. இந்த ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா நமக்கு நைன் இலேருந்து அப்படியே நைன் எஸ்ல வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட்ஸ் அப்படிங்கிறது இப்போ வரக்கூடிய எல்லா கார்கள்லையுமே பெரும்பாலான பிராண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து வந்து powered tail gate with gesture control. நம்ம வந்து கையில் திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தா கூட இந்த ஒரு ஃபீச்சர் யூஸ் பண்ணி ஜஸ்ட் நம்ம காலை வந்து கார் கீழே நம்ம வந்து ஜஸ்ட் காட்டினாலே போதும், சென்சார் மூலமாக வந்து டெயில் கேட் நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ஒரு ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொண்டு வராங்க. அடுத்து முந்நூற்றறுபது டிகிரி கேமரா சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஃபீச்சர் பிளைண்ட் ஸ்பாட் அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம வந்து மானிட்டர் பண்ணி சேஃபாக ரைட் பண்ண முடியும். ஸோ இதையுமே வரப்போகிற நைன் எஸ் காரில் வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்து வந்து எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லைட். நம்ம நைன் இ கார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து பூமராங் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா கனெக்டட் எல்இடி டிஆர்எல் செட்டப் வந்து வரும். கூடவே எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் வந்து வரும். அதை அப்படியே பேஸ் பண்ணி தான் இப்போ நைன் எஸ் காரும் வந்திருக்கு. பெரும்பாலும் நைன் எஸ் காரோடைய அந்த ஃப்ரண்ட் லுக் அப்படிங்கிறது நைன் இ காரை பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கு. அடுத்து பதினாறு speaker Harman Kardon sound system வசதி, அதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நைன் எஸ்ல வந்து வரப்போகுது. ரீசெண்டாக லான்ச் பண்ண mahindra கார்களில் இந்த சிஸ்டம் வந்து கொடுத்தாங்க. சேம் வந்து நம்ம கண்டினியூ ஆகுது. அடுத்து வந்து ஏழு ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. இப்போ மகேந்திராவில் வந்து எக்ஸ்இவி நைன் இருக்குது, பிஇ சிக்ஸ் இருக்குது. ரெண்டு கார்கள்லையுமே வந்து ஏழு ஏர் பேக் வந்து டாப் ஸ்பெக் வேரியண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டாண்டர்டாக எல்லா வேரியண்ட்லையுமே ஆறு ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் வரப்போகிற நைன் எஸ் கார்லையுமே நமக்கு ஏழு ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து லெவல் டூ அடாஸ் technology. இந்த ஒரு ஃபீச்சருமே பார்த்தீங்கன்னா அப்போ அந்த அடாஸ் அப்படிங்கிறது எல்லா கார்கள்லையுமே கம்பல்சரி வந்து இடம் பிடிச்சி வந்துட்டுருக்கு. இந்தியாவில் வந்து அந்த கார்களை வந்து கார்களுடைய சேஃப்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுல எல்லா பிராண்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த வகையில் லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜியை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ அந்த Nine S car November இருபத்தி ஏழாம் தேதி இந்தியாவில் வந்து லான்ச் ஆக போகுது. இந்தியாவில் வந்து லான்ச் ஆனிச்சு அப்படின்னா டாடா ஹரியர் இவி, பிஒய்டியில் இருக்கக்கூடிய இ மேக்ஸ் செவன் இந்த ரெண்டு கார்களுக்கு வந்து கடுமையான போட்டியை வந்து ஏற்படுத்தும். இருபதுலேருந்து இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் ஆரம்ப விலையிலிருந்து இந்த கார் விற்பனைக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஃபைனலாக டாடா நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலே சியாரா காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த சியாரா காரை பொறுத்த வரைக்கும் பாக்ஸி டிசைனில் ஆல்ரெடி சியாரா அப்படிங்கிற நேம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதை இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாடர்னாக மாற்றி டாடா நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ அந்த வரப்போகிற கார் வந்து வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நமக்கு வந்து ஸ்பேஷியஸான ஒரு எஸ்யூவி காராக இருக்க போகுது. ஏன்னா பாக்ஸி ஷேப்பில் வந்து இருக்குது. ஸோ இதனால் நமக்கு வந்து கேபின் ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நீள அகலம் எல்லாமே வந்து நமக்கு வந்து நல்லா ஒரு ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு அஞ்சு பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். ஒரு ஃபேமிலியாக வெளில போகிறோம் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக உட்காந்து போக முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த இன்டீரியர் கேபின் ஸ்பேஸ் வந்து இருக்குது. அந்த வகையில் ஃபேமிலி ஆடியன்ஸை இது வந்து கவர் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அடுத்து போனோம் அப்படின்னா இந்த செக்மெண்ட்டில் இப்போ அந்த சியாரா அப்படிங்கிற கார் விற்பனைக்கு வருது அப்படின்னா மெயின் போட்டி வந்து கிரெட்டாவுக்கு தான். ஏன்னா இந்த ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான கார் வந்து கிரெட்டா. அந்த கிரெட்டா காரில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து சியாரா காரில் வந்து வருது. சில ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி கொடுக்குறாங்க, பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்துடுது, வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட் வசதி வந்துடுது, பவர்டு சீட் வசதி வந்துடுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா A R heads up display, ventilated rear seat front மட்டும் இல்லாமல் ரியர்லையுமே வந்து வருது, premium sound system, powered bass mode, digital I R V M, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சியாராவில் வந்து வரப்போகுது. அப்போ வந்து காம்படிட்டிவ் காரில் இருக்கிற எல்லா விஷயங்களும் இருக்குது. அதில் இல்லாத ஒரு சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சியாரா காரில் வந்து இடம் பிடிக்குது. அடுத்து பார்த்தோன்னா இன்ஜின் ஆப்ஷன். இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் அதுலேயுமே வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து நம்மளை ஏமாத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். மல்டிபிள் இன்ஜின் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. One point five litre T G D I engine வந்து தராங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்லேயே நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் கொடுக்குறாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்லேயே டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. கேர்வில் இருக்கக்கூடிய இன்ஜின் ஆப்ஷன்ஸ் அப்படியே நமக்கு வந்து சியாரால வந்து வருது. ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வசதி வந்துடும். ஏழு ஸ்பீடு டிசிஏ கியர் பாக்ஸ் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. ஃபைனலாக வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் என்னதான் ஒரு காரில் வந்து வசதிகள்லாம் இருந்தாலுமே கூட அந்த கார் வெற்றி அடையணும் அப்படின்னா ப்ரைஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வந்து சியாரா காரினுடைய பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து ஒரு பதினோரு லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆன்ரோடு ப்ரைஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை லட்சம் ரூபாயில் ஆன்ரோடு விலையில் பேஸ் மாடலில் நம்ம வந்து வாங்க முடியும். ஸோ ப்ரைஸ் அடிப்படையிலுமே காம்படிட்டிவ் கார்களுக்கு பெரிய ஒரு டஃப் கொடுக்குற மாதிரி தான் சியாரா கார் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. நன்றி.